இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். 2025ஆம் ஆண்டின் முதலாவது நாளிலேயே, அதாவது இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே, இந்த ஆண்டு நமக்காக வைத்திருப்பது என்ன என்பதை குறித்து சற்று நிதானமாக நாம் சிந்திப்போம். திரு டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பதவியேற்பார் என்பதால் அவர் இஸ்ரவேலில் மூன்றாவது ஆலயத்தை கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவார். பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளபடி அந்தி கிறிஸ்து அப்பொழுதுதான் காட்சிக்குள் நுழைய முடியும். நாம் இப்போது மனித இனத்தின் புதிய காலகட்டமான டிரான்ஸ்ஹியூமனிசத்திற்குள், அதாவது மனித இனத்தின் திறன்களை தொழில்நுட்பம் மூலம் மேம்படுத்தும் காலகட்டத்திற்குள் நுழைகிறோம். இதைத்தான் தானியேல் புத்தகத்தில் இரும்பு மற்றும் களிமண் ராஜ்யம் என்று குறிப்பிடப்படுகிறது. இதற்கு முன்னோடியாக செயல்படுபவர் திரு இலான் மஸ்க். இது விரைவில் நடக்கப் போகிறது என்பதை இந்த உலகின் அனைத்து அறிவு சார்ந்த மக்களும் உறுதியாக அறிவார்கள். இதற்கிடையில் இஸ்ரவேலில் 2022ஆம் ஆண்டில் 5 சிகப்பு கிடாரிகள் அல்லது மாடுகள் எதற்காக இறக்குமதி செய்யப்பட்டன? தற்போதைய நிலவரப்படி அவற்றில் 3 குறை உள்ளதாக கண்டறியப்பட்டு அவற்றில் 2 மட்டுமே கோஷரின் கோரிக்கைகளுடன் பொருந்தும்படி பழுதற்றதாக உள்ளது. இந்த இறுதி காலங்களில் அறியாமை என்பது நிச்சயமாக தற்கொலைக்கு சமம் மற்றும் இனி ஆசிர்வாத காலங்களாக இருக்க போவதில்லை. 2 சிவப்பு கிடாரிகளின் சாம்பல் பலியிடப்படுவதற்கு ஏற்றதாய் உள்ளன. தானியேல் 9வது அதிகாரம் 27வது வசனத்தின்படி மூன்றாவது ஆலயத்தை கட்டுவதற்கும் தினசரி பலிகளை செலுத்துவதற்கும் ஜனங்களை சுத்திகரிப்பது கட்டாயமாகும். கிருபையின் காலம் முடிவடையவிருக்கும் 2025ஆம் ஆண்டில் நாம் இருப்பதால் அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் உலகம் 7 ஆண்டுகால உபத்திரவ காலத்திற்குள் நுழைவதற்கு முன்பு நாம் நம்பும் ரகசிய வருகையின் மூலம் சபையானது எடுத்துக்கொள்ளப்படும். யோசுவா 21வது அதிகாரம் 45வது வசனத்தின்படி வேதாகமத்தில் ஒரு தீர்க்க தரிசனமும் தவறியதில்லை என்பதை அறிந்த நாம் அந்தி கிறிஸ்து ஏற்கனவே இந்த உலகின் ஏதோ ஒரு பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிறான் என்பதை நினைவில் கொள்வோம். சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று உலக மக்கள் சொல்லும் போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும் என்று 1 தெசலோனிக்கேயர் 5:3 வேதாகமம் பதிவு செய்கிறது. இயேசு பரலோகத்திற்கு ஏறிச் செல்வதற்கு முன் சொன்ன அறிவுரை நினைவிருக்கிறதா? லூக்கா 21வது அதிகாரம் 36வது வசனத்தில், இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். சபையின் ஒரு பகுதி தப்பிக்கும் என்றும் அது ஆகாயத்தில் தேவகுமாரனின் முன் பீமா நியாய தீர்ப்புக்காக நிற்கும் என்றும் கூறினார். அது உபத்திரவத்தில் இருந்து தப்பித்தவர்களுக்கு விருது வழங்கும் விழாவாகும். வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு எடுத்துக்கொள்ளப்பட்ட சபைக்காக அல்ல, ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் நம்பாதவர்களுக்கும் மற்றும் ஒரு காலத்தில் இயேசு கிறிஸ்துவை நம்பி பின்வாங்கி போனவர்களுக்கு மட்டுமே. ஆகவே இந்த 2025ஆம் ஆண்டில் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாவோம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும் நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். இயேசுவே ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.